வணக்கம் சார். சார், இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த நிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில தான் இருக்கு. அது ஒருவேளை ஒரு பூர்வீக நிலமாகவோ இல்லை அண்ணன் தம்பிகளுக்கு இடையில பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு நிலமாவோ இருந்துட்டா இன்னும் கேட்கவே வேண்டாம். எப்படியும் மாச கணக்கில் வருஷ கணக்கில் இழுத்து அடிச்சிடும் அதை செட்டில் பண்றதுக்குள்ள. ஸோ இப்போ அது சம்பந்தமா ஒரு சில கேள்விகள், அதாவது சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன் சார். ஸோ ஒரு சூழ்நிலை மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு வீட்டில் வந்துட்டு மூணு பசங்க, ஸோ ரெண்டு அண்ணன்கள் ஒரு தங்கை இருக்காங்க. ஸோ இப்போ அந்த குடும்பத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அப்பா வந்துட்டு அந்த பூர்வீக நிலம், ஸோ அவங்களுக்கு ஒரு பூர்வீக நிலம் இருக்குது, அதை மொத்தத்தையுமே வந்துட்டு அந்த மூத்த அண்ணனுடைய பேரில் எழுதி வச்சிடுறாரு. ஸோ இப்போ இது மேலே வந்துட்டு நாங்களோ, அதாவது அந்த தம்பியோ அந்த தங்கையோ போயிட்டு கிளைம் பண்ண முடியுமா? அதில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவதுமா, அவருக்கு எழுதி வச்ச தந்தைக்கே பூர்வீக சொத்து. அவர் வந்து சொந்தமாக சுய சம்பாத்தியமாக அவர் சம்பாதிக்கலை அப்படின்னா அவர் வந்து தன் இஷ்டம் போல் யாருக்கும் எழுதி வைக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இல்லை, விழாது. அவருக்கே உரிமை இல்லாததை அவர் எழுதி வச்சாலும் அது வந்து இல்லா நிலை பத்திரம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ என்னென்னா, நீங்கள் ஒரு பாகப்பிரிவினை வழக்கு தொடுத்து இது வந்து எனக்கு பங்கு இருக்குது, பூர்வீக சொத்து எனக்கு இன்ஹெரிட்டாகவே எனக்கு பூர்வீகமாக இதில் உரிமை இருக்குது, ஆனால் என்னுடைய தந்தை அவருக்கு உரிமை இல்லாமல் ஒரு மூத்த மகனுக்கு மட்டும் புற அழுத்தமோ அல்லது அக அழுத்தமோ ஏதோ பண்ணி அவர் வந்து பத்திரம் போட்டார், அதனால் வந்து எங்களுக்கு இந்த பத்திரத்தை செல்லாது அப்படின்னு டிக்ளேர் பண்ண சொல்லியும், அதுக்கப்புறம் எங்களுக்கான உரித்த பங்குகளை பிரித்து கொடுக்க சொல்லியும் பார்ட்டிஷன் வித் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒரு வழக்கு நீங்கள் தொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து வ வழக்கு விசாரித்து அந்த பத்திரத்தையும் செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க, உங்களுக்கான பங்கையும் அங்கே அறிவிச்சிருவாங்க. அதனால் தாராளமாக அதை செய்ய முடியும். எழுதி கொடுக்குறவருக்கு பூர்வீக சொத்தில் அவர் சுய சம்பாத்தியமாக இருந்தால் தான் அவர் முழு உரிமையாகுது. அதனால் தாராளமாக அது செல்லாதுன்னு ஆகிடும்.
ஸோ அப்போ வந்து இந்த பார்ட்டிஷனுக்காக தான் வந்துட்டு வழக்கு பதிய முடியுமே தவிர முழுமையாக வந்துட்டு அவருக்கு கொடுக்கக்கூடாது, எனக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வழக்கு பதிய முடியாது இல்லையா?
இல்லை, அவருக்கு இப்போ அது வந்து பூர்வீக சொத்துன்னு சொல்லிட்டீங்க. பூர்வீக சொத்து ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குது, ரெண்டு மகன் இருக்கார், தந்தை இருக்கார், ஒரு மகள் இருக்கார். அஞ்சு ஏக்கர் வந்து நீங்கள் வந்து மூணு பங்கு, அப்பா இறந்துட்டாருன்னா மூணு பங்கு வைக்கணும். அப்பா இறக்கலை அப்படின்னா அவரோட சேர்த்து நம்ம நாலு பங்கு வைக்கணும். ஆளுக்கு ஒன்றே கால் ஏக்கர் ஒன்றே கால் ஏக்கர் நம்ம வச்சோம்னாலே வந்து உங்களுக்கு ரெண்டரை ஏக்கர் வந்து இப்போ மொத்தத்தையும் ஒருத்தருக்கே கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எழுதி கொடுக்கணும். யாரு உங்களுக்கு வந்து பிறக்கும் பொழுதே அந்த அதோட உரிமை வந்து இறங்கிடுச்சு. அப்போ நீங்களும் ஒரு உரிமையாளர் தான் அதில் பூர்வீக சொத்தில். நீங்கள் நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன், அல்ல நான் நான் வந்து உனக்கு எழுதி கொடு செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அது வந்து அவருக்கு உரிமையாக வரும். அவருக்கு ஒருத்தருக்கே எல்லாமே தானே வந்து அவர் தந்தை எழுத முடியாது. நிறைய பேர் ஆனால் தப்பு தப்பாக அது போல் பத்திரம்லாம் போடுறாங்க. ஒரு சில ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அப்பா சொந்தமாக சம்பாரிச்சிட்டாரு, இறந்துட்டாரு. அஞ்சு குழந்தைங்க இருக்கு, அஞ்சுக்கும் ஆளுக்கு ஒரு ஏக்கர் பிரித்து கொடுக்கணும். அம்மா இருக்கிறாங்க. அப்போ அஞ்சு ஏக்கர்லாம் பார்த்தீங்கன்னா அதை ஆறாக தான் பிரிக்கணும். நம்மளோட இந்து ச சட்டப்படி ஆறாக தான் பிரிக்கணும்.
இல்லையா?
ஆனால் அம்மாவே பத்திர ஆஃபீஸில் போய் ஆளுக்கு ஒரு பங்கு எழுதி கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு முழு சொத்தாக வந்துட்டதா கற்பனையாக நினச்சிக்கிறாங்க. ஆனால் சென்டிமெண்டலாக அம்மாவுக்கு அப்புறம் அப்பாவுக்கு அப்புறம் அம்மா அப்படி இவங்க நினச்சிக்கிறாங்க. இது போல் அஞ்சு செட்டில்மெண்ட் பத்திரம்லாம் போட்டதெல்லாம் அதெல்லாம் தப்பு. உரிமை இல்லாதவங்க, அரைகுறை உரிமை உள்ளவங்க முழுமையாக உரிமை உள்ளதாக கருதி அவங்க பத்திரம் போடுறாங்க. அது தவறுமா.
ஸோ அது என்னதான் பூர்வீக சொத்தா இருந்தாலுமே, அதாவது அந்த அப்பாவுக்கு வந்துட்டு அது மேல முழு உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ ஒருவேளை அந்த நிலத்து மேல ஏதோ ஒரு முன்னாடியே ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அதை வந்துட்டு இவர் தான் வந்து செலவு பண்ணி இவர் முதலீடு பண்ணி அதை வந்துட்டு செட் பண்ணியிருக்காரு, அப்புறம் தான் இவர் அந்த நிலம் இவர் கைக்கு வந்தது அப்படின்னா, அப்போ அந்த நிலைமையில இவருக்கு ஏதாவது ஒரு சிறப்பு உரிமை இருக்கா சார் அந்த நிலம் மேல?
பூர்வீக சொத்துல டிஃபெக்ட் இருக்குது. பூர்வீக சொத்துல ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, வழக்கு இருக்குது. அந்த வழக்கிற்கு அவர் செலவு பண்ணியிருக்கிறாரு, அதை செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் சொத்துல வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துல உங்களுடைய தந்தையார் வந்து நல்ல பேர் எடுத்தாலும் அதில் பங்கு உண்டு, கெட்ட பேர் எடுத்தாலும் பங்கு உண்டு. அது மூதாதையர்கள் ஏதோ ஒரு வேலையில் தவறு பண்ணியிருந்தாலும் அது டிஃபெக்ட் ஆகிருக்கும். அது நம்ம கடமை. அது வந்து அதில் வந்து அதனால என்னதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் நிறைய செலவு பண்ணிட்டேன், நான் வீடே கட்டிட்டேன், நானே கொஞ்சம் ப டெவலப் பண்ணிட்டேன் அப்படின்னா இவங்க எல்லாருமே விட்டு கொடுத்தல் அடிப்படையில், புரிந்துணர்வு அடிப்படையில் அந்த பகுதியை நீ எடுத்துக்கலாம், அல்ல அந்த செலவை நான் குறைச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு பேசி முடிக்கலாம். புக் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாலும் கேட்க ஆள் இல்லை, அதை விட்டுட்டு தான் அவர் ஆகணும். ஆனால் பெரும்பாலும் இது போல் நடக்கும்போது பேச்சுவார்த்தைகளில் சமரச தீர்வுகள் மேற்கொண்டு நீ ரெண்டு பாகம் கூடுதல் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.
அப்போ இவ்வளோ சிக்கல்கள் இருக்கும் பட்சத்துல இப்போ நம்ம சட்டம் வந்து அந்த பூர்வீக சொத்து அப்படிங்கறத எப்படி சார் டிஃபைன் பண்ணுது? இப்போ ஹிந்து லா ஆஃப் சக்சஷன் இருக்கு, அதுபடி நிலம் அப்படின்னா, அதாவது பூர்வீக நிலம் அப்படிங்கிறத எப்படி சார் டிஃபைன் பண்ணலாம்?
அதாவதுமா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு சொத்துரிமையிலேருந்து தான் இந்த பூர்வீக சொத்தை பற்றியே பேச்சு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி, பெண்கள் சட்டம் வர்றதுக்கு முன்னாடி, ஐம்பத்தஞ்சுக்கு முன்னாடி சம்பாரித்த சொத்தெல்லாமே பூர்வீக சொத்து தான். அப்படி தான் கணக்கு நம்ம இன்றைக்கி கணக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு தான் கிறிஸ்தவ பெண்களுக்கும் இஸ்லாமிய பெண்களுக்கும் அவங்கவுங்க மத சட்டப்படி பெண்களுக்கு சொத்து பங்கு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் இந்து பெண்களில் விதவைகளுக்கு லைஃப் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது அவங்க வாழும் வரை அதை அனுபவிச்சுக்கிறது. அதாவது லைஃப் இன்ட்ரெஸ்டாக வாழும் வரை ஆயுள் பரியந்தம்னு சொல்லுவாங்க. சொத்தை அனு சொத்தை அது வரைக்கும் இந்து பெண்கள் வச்சிருக்க உரிமையே கிடையாது. அதாவது ஆயுள் பரியந்தமாக நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் இறந்த பிறகு மறுபடியும் உங்கள் பசங்களுக்கு அதை கொடுத்துடணும். ஆனால் அது சர்வ சுதந்திர பாத்தியம் இல்லை, ஒன்லி என்ஜாய்மெண்ட் தான்.
நீங்கள் வித்தொத்தி தானாதி வினிமய விக்கிரேன்னுவாங்க. விற்கிறது, ஒத்தி வைக்கிறது, தானம் பண்ணுறது, அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஆயுள் வரைக்கும் அதை அனுபவிக்கலாம்.
அனுபவிக்க
அப்போ நிலத்தை பெண்கள் அனுபவிக்கணும்னு வரதே சட்டத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இருபத்தி ஏழில் ஐம்பத்தஞ்சில் தான் என்ன டிஃபைன் பண்ணுறாங்கன்னா, தாத்தா சொத்துல பா பூர்வீக சொத்துல பெண்களுக்கு பங்கு கிடையாது. ஆனால் தந்தை சு- சுயமாக சம்பாதிக்கிறார்ல, அதில் அவங்களுக்கு பங்கு உண்டு அப்படின்னு அது முடிக்கிறாங்க. அடுத்து அண்ணனோ அப்பாவோ தானமாக வாங்கி பெண்களுக்கு சொத்தை கொடுக்கலாம், அதை அவங்க சர்வ சுதந்திரமாக அதை அனுபவிக்கலாம்.
ம். ம்.
அதுக்கு பேர் ஸ்திரீதனம். இப்போ சீதனம்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஸ்திரீதனம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் வந்து அந்த இருபத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தஞ்சுக்குள்ளே நம்ம நாட்டில் நடைமுறையில் இருந்தது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அம்மா அம்மா பெண்கள் சட்டம், வாரிசுரிமை சட்டத்தில் பெண்களுக்கு அப்பா சொத்துல பங்கு உண்டு, தாத்தா சொத்துல பூர்வீக சொத்துல பங்கு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
இல்லன்னு சொன்னாங்க.
அது வந்து இங்கே தமிழகத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் இங்கே வந்து இங்கே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் வந்து பெண்களுக்கு பூர்வீக சொத்துல பங்கு உண்டுன்னு சொன்னாங்க.
ம்.
அதை மத்திய அரசு ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதையே கொண்டு வந்தாங்க, பெண்களுக்கு பூர்வீக சொத்துல. எப்படி புரிஞ்சுக்கலாம், தாத்தா சொத்து அதற்கு முன்னாடி மூதாதையர்கள் சம்பாரித்த சொத்தெல்லாம் பூர்வீக சொத்தாக நம்ம எடுத்துக்கலாம். தந்தை நேரடியாக சம்பாரித்த சொத்தை சுயார்ஜித சொத்தாக எடுத்துக்கலாம். ஆனால் தந்தை சம்பாதிக்கும் பொழுது பூர்வீக சொத்துலேருந்து வந்த வருமானத்திலையோ, பூர்வீக சொத்து விற்று அதை வாங்கி அம்பேரில் வாங்கினோன்னா அது பூர்வீக சொத்தாவே, அது ancestral நியூக்ளியஸ்ன்னு சொல்லுவாங்க, அது பூர்வீக சொத்தாகவே கருதப்படும். பூர்வீக சொத்து என்பது தாத்தா தாத்தா முன்னோர்கள் சம்பாரிச்சது, சுயார்ஜித சொத்து என்பது தந்தையார் சம்பாரிச்சது.
சரி, இப்போ அந்த ரெஜிஸ்ட்ரேஷனே ஆயிடுச்சு அப்படின்னாலுமே நம்ம இப்போ வழக்கு தொடர முடியுமா?
ஒரு பத்திரம் வந்து பத்திரம் ஆயிடுச்சு மேடம், பத்திரம் பதிவாயிடுச்சு அப்படின்னாலே பத்திரம் தான் சொத்து கிடையாது. பத்திரம் தான் சொத்து கிடையாது. இப்போ நான் ஒரு உங்ககிட்ட ஒரு தண்ணி பாட்டில் கொடுக்குறேன், வாட்டர் பாட்டில் நம்ம சொல்கிறோம். வாட்டர் இருந்தாலும் அது வாட்டர் பாட்டில் தான், வாட்டர் இல்லைனாலும் அது வாட்டர் பாட்டில் தான். கரெக்டாக நான் இப்போ உங்ககிட்ட கொடுக்குறேன், வாட்டர் பாட்டில் எடுங்கன்றேன், அது காலியாக இருந்தாலும் அது வாட்டர் பாட்டில் தான், ரைட்டா? அது போல் சொத்து இருந்தாலும் அதுக்கு பத்திரம் தான், ப சொத்தே இல்லைனாலும் அது பத்திரம்னு சொல்கிறோம். இப்போது பத்திரம்னா என்னென்னா, உயிருடன் இருக்கும் ஒரு நபர் உயிருடன் இருக்கும் இன்னொரு நபருக்கு பிரதி பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு எழுதி கொடுக்கும் பொழுது அது அந்தந்த கால சட்டத்திற்குள் இருக்க வேண்டும். அந்த டிரான்சாக்ஷன் பத்திரம் நடக்குதுல்ல பத்திர ஆஃபீஸில், அந்த டைமில் இந்த எப்படி வந்து ஒரு நியூக்ளியஸை சுற்றி புரோட்டான் எலக்ட்ரான் சுற்றிட்டு வருது, அதுபோல் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேலே சட்டம் சுற்றி வருது. இந்த சட்டத்தில் எந்த சட்டத்தில் செல்லனாலும் அந்த பத்திரம் செல்லாது. அப்போ ஒன்லி என்னென்னா காலி பாட்டில் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அது எப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உரிமையே இல்லாதவங்க எழுதி கொடுக்குறாங்க ஆள் மாறாட்டம் பண்ணி. அப்போது பிஎன்எஸ்எஸ் ஐபிசி சட்டப்படி அது செல்லாது, அந்த சட்டத்தில் அது டிஃபெக்ட் ஆகுது. ஒரு கோயில் சொத்தை எழுதி கொடுக்குறாங்க, டைட்டில் கோயில்கிட்ட இருக்குது. இப்போ இங்கே எழுதி கொடுத்தாலும் அது இந்து அறநிலையத்துறை சட்டப்படி இது செல்லாது.
இல்ல.
அப்போ என்னன்னா ஒரு முட்டை பொரிக்கும் போது கூழ் முட்டையாக வந்துடுது. அதுபோல் பத்திரம்னாலே நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அது வந்து அது வந்து சொத்து அப்படின்னு இல்லை. பத்திரம் என்பது சட்டத்தில் அதுக்கு பேர் கருவி, இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு தான் நம்ம அதை சொல்கிறோம். அப்போ அந்த கருவிக்குள்ள பொருள் உரிமை இருக்கா இல்லையா, சொத்துரிமை இருக்கா இல்லையா, அப்படிதான். இப்போ பாட்டில், வாட்டர் பாட்டில் நம்ம சொல்கிறோம். வாட்டர் பாட்டிலில் தண்ணி இருக்கா தண்ணி இல்லையா, இப்போ அதுதான் பேச்சு, நமக்கு தண்ணி தான் பேச்சு. அப்போது ஆனால் இதில் என்ன விஷயம்னா, அந்த பத்திரம் பதிஞ்ச பிறகு அந்த பத்திரத்துக்குள்ள தண்ணி இருக்குது தண்ணி இல்லை, சொத்துரிமை இருக்குது இல்லைன்றதை நீதிமன்றம் தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால தான் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு பெயரளவிற்கு பதிந்த பத்திரம், இது பேர் இல்லா நிலை பத்திரம், காலி பாட்டில்னு நம்ம சொல்கிற மாதிரி அது மாதிரி இல்லா நிலை பத்திரம். அதனால தான் நம்ம போய் கோர்ட்டில் என்ன கேட்குறோன்னா, விளம்பு கையில் சார் இவர் வந்து உரிமை இல்லாமல் பதிஞ்சிட்டாரு, அதனால் வந்து இவருக்கு இவருக்கு பாதி உரிமை தான் இருக்குது, பாதி உரிமை மொத்தமாக பதிஞ்சிட்டாரு, இதை வந்து இல்லா நிலை பத்திரமாக விளம்புகை செய்யுங்க, டிக்ளேர் பண்ணுங்க, பிரகடனப்படுத்துங்க ஊருக்கு. நாம் எல்லாத்தையும் பிரகடனப்படுத்துகிறோம், நான் வந்து இந்த சொத்து சுத்தமானது அப்படின்னா நீங்கள் நம்பி வாங்க மாட்டீங்க. கோர்ட்டு பிரகடனப்படுத்துச்சுன்னா ஒரு ட்ரஸ்ட் வரணும்ல, அதுக்கு அவன் பிரகடனப்படுத்துகிற உரிமை, டிக்ளேர் பண்ணுற அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இருக்குது.
நீதி
ஆனால் அது வரைக்கும் இந்த பத்திரத்தை செல்லும் தான் நம்ம நம்பணும். அது வந்து ஓட்ட பத்திரமா இருந்தாலும் சரி, நல்ல பத்திரமா இருந்தாலும் சரி, அங்கே வந்து பத்திரம் பதிஞ்சிட்டாலே சொத்துரிமை மாறிடுச்சு அப்படின்னு இல்லை. அப்போ உரிமை இல்லாத பூர்வீக சொத்தை ஒருத்தர் எழுதி கொடுத்துட்டாருன்னா சம சமுதாயத்தில் மக்கள் மத்தியில் அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் நீதிமன்றத்துக்கு போய் சட்டத்தின் கண்களால் அதை பார்க்கும் பொழுது அது வந்து அந்த பத்திரம் செல்லாது. ஆனால் அதை வாதிட்டு அதை செல்லாதுன்னு நம்ம தான் டிக்ளேர் பண்ண வைக்கணும்.
சார், இப்போ ஒருவேளை இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, அதாவது இப்போ நிலத்தோட உரிமையாளர் ஒரு ஒருத்தர், அதை பார்த்துக்கிட்டவர் எல்லாமே இன்னொருத்தர். ஒருவேளை இப்போ அந்த லேண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் டிஜிட்டைஸ் பண்ணும்போது பட்டா வந்துட்டு அந்த பார்த்துக்கிட்டவர் பேர்ல போயிடுச்சு அப்படின்னா, இப்போ அந்த நிலத்தோட உரிமையாளருக்கு அந்த நிலத்து மேல உரிமை இருக்காதா? இல்ல இப்போ அது லீகலி யாருக்கு சொந்தம்?
நீங்கள் குத்தகைதாரர்னு சொல்கிறீங்க. குத்தகைதாரர் அப்படின்னா விவசாய நிலத்தில் குத்தகைதாரருக்கு ஒரு உரிமை இருக்குது. அதாவது இப்போ நிலத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆட்டோ டிரைவர் இருக்கார், ஆட்டோ ஓட்டுறாரு. அவர் உங்ககிட்ட என்ன சொல்லுவார்னா, இது என் ஆட்டோன்னுவார். ஆனால் அந்த வண்டி பேப்பர் ஒரு சேட்டுக்கிட்ட ஃபைனான்ஸில் இருந்தோம், ரைட்டுங்களா சார், அவர் பணம் கட்டி ஆகணும். அப்போ அந்த ஆட்டோ அந்த ஃபைனான்ஸ்காரனுக்கு ஒரு பாத்தியதை இருக்குது. அதுபோல் சொத்துக்கு டைட்டில்னு ஒரு டாக்குமெண்ட், ஒரு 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 இது இருக்குது. முதல் உரிமைன்னு அர்த்தம். ஒரு டைட்டில். டைட்டில்னால் எப்படின்னா, இப்போ நீங்கள் மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்குறீங்க. அந்த மீன் வாங்கும் பொழுது அந்த மீன்கார அம்மா கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கு மீன் எங்கேருந்து கிடச்சிச்சின்னு சொல்லி. நான் எங்கள் சொசைட்டியில் போய் வாங்கினேன்னு வாங்க, பணம் கொடுத்து. சொசைட்டியில் எங்கே கிடச்சுன்னா, எங்களுக்கு ஃபிஷர்மேன் டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட விற்றான்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட எங்கே கேட்டால், நான் தான் கடலில் மொத மொத போய் பிடிச்சேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த மொத மொத போய் யார் போய், அது ஒரு கோட்பாடு. இந்த லேண்டில் இறங்குறாங்களோ மொத அந்த மொத மொத சொத்து அரசுக்கிட்ட இருந்து அவங்களுக்கு வந்திருக்கும், கவர்மெண்ட்டுகிட்டேருந்து அவங்ககிட்ட வந்து. அதுக்கு பேர் தான் அந்த முதல் உரிமை, அந்த டைட்டில். இந்த டைட்டில் யாருக்கிட்ட இருக்குன்னா, அது வந்து ஒருத்தர்கிட்ட இருக்குது. அவர் வந்து ஒரு ஒரு அவர் அவர் வெளிநாடு போயிட்டார். அவர் போகிற காலத்தில் இங்கே குத்தகைக்கு நீ விவசாயம் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு தொகை கொடு, நல்ல ஒரு பயிர்லேருந்து கலர் கொடுக்குன்றார். வருவாய்த்துறை வந்து டைட்டிலைஸ் பார்க்க மாட்டாங்க.
நில உடைமை பதிவேடு தான் அதுக்கு பேர். நீங்கள் பட்டாவுக்கு பேர் என்னென்னா ரெக்கார்டெல்லாம் நில உரிமையே பேசாது, ஹோல்டிங் தான் பேசும்.
உடைமை பத்தி
ரெ உங்களுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் நில உடைமை, நில உரிமை பேசாது. இது உரிமை, ரைட்டுங்களா? டைட்டில் ஒருத்தர் கையில் இருக்குது, நில உடைமையை பற்றி பேசுவோம்.
ம்.
யார் பூமியில் இருக்காங்களோ அவங்க ஒரு பேரை எழுதும், எழுதிட்டு போவோம். அது தெரிஞ்சு, அதாவது உரிமையற்று அங்கே இருந்தாலும் அவங்க பேர் அதை எழுதிட்டு போவோம், அவங்கக்கிட்ட வரி வாங்கும், அது செய்யும். ஆனால் உடைமையாளரே டைட்டில் வச்சுருக்காருன்னு நம்ம சொல்ல தேவையில்லை, அவருக்கு உரிமை வராது. அவர் என்னைக்கு இருந்தாலும் குத்தகை விட்டுட்டாங்க அப்படின்னா அவர் வெளியே போனோன்னா அவருக்கு முறையாக கா ரெவன்யூ கோர்ட்டே அதுக்கு தனியாக இருக்குது. அதாவது குத்தகைதாரரை வெளியேற்றுவதற்கு முறையாக அவர் கட்டலைன்னா, அல்லது குத்தகைதாரருக்கும் ஒரு தொகை கொடுத்து அவர் வெளியேற்றுறதுக்கு இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி திருச்சி பக்கத்தில், மதுரை பக்கத்தில், இப்படி தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு பத்து கோர்ட்டு, ரெவன்யூ கோர்ட்டு இந்த குத்தகைதாரருக்கும் இவருக்கும் இருக்கிற பிரச்சனையை தீர்க்குது. இது விவசாய நிலத்தை பொறுத்த வரைக்கும். நீங்கள் இங்கே கிராமம், இங்கே டவுனில், வீட்டில், எங்கள் இடத்துல ஒருத்தன் லீஸுக்கு வந்தான், வாடகைக்கு வந்தான், காலி பண்ண மாட்டான்றான், அதெல்லாம் முழுக்க முழுக்க கிரிமினல் ரெட்டில் அதை நம்ம அகற்றலாம். குத்த அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் குத்தகை உரிமை விவசாயிகளுக்கு அவங்களுக்கும் அது ஒரு பாத்தியதையாக அது இருக்குது. ஆனால் அது டைட்டில் எந்த விதத்திலும் கட்டுப்பாடு. ஹோல்டர் இவங்க, ஓனர் இவங்க தான், ஓனர் இவங்க தான். அதுக்கு அப்புறம் இவங்க பகடின்னு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து கூட அவங்கள நம்ம வெளியேற்றுறோம். இப்போ வேறு யாராவது மூணாவது ஆள் கிரையம் வராருன்னா இவரையும் செட்டில் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க, இவர் இவர் இந்த டைட்டிலும் வாங்கிக்கிறாங்க, அப்படி பார்த்துக்கிறாங்க. இல்லை குத்தகையை ரெனியூல் பண்ணுறாங்க.
அதாவது இப்போ உரிமைன்றது வேற, உடைமைன்றது வேற.
உடைமை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பே உரிமையே பேசாது. யார் பொசசரி ரெக்கார்டு தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ரெக்கார்டு என்னது, எக்ஸ்க்ளூடிங் அசைன்மெண்ட் பட்டா. அதாவது அவங்களா பார்த்து நீ இந்த நிலத்தை வச்சுக்கன்னு சொல்கிறாங்கல்ல கவர்மெண்ட்டு, அப்போ அது ஒரு அசைன்மெண்ட் தானே, அது உரிமை தானே, அவனுக்கு சொத்து எப்படி வந்ததுன்ட்டு. அந்த அசைன்மெண்ட் பட்டாவை தவிர மீதி ரெவன்யூ ரெக்கார்டு பட்டா, சிட்டா, கணக்கு, ஏ ரிஜிஸ்டரு, என்ன ரெவன்யூவில் ரெக்கார்டு எழுதுனாலும் அதெல்லாம் வந்து ஹோல்டிங்கை மட்டுமே அவங்க பேசுகிறாங்க.
ஸோ நிலத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தொடர்பா பல சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.